நண்பர்களுக்கு வணக்கம். அதனால் பதினேழு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புரட்டாசி மாதம் ராசி பலனை பற்றி பார்த்துட்டு இருக்கோம். எல்லா ராசிக்கும் நம்ம ராசி பலன் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு வந்துட்டு இருக்கிறோம். இப்போ கடைசியாக மீன ராசி. மீன ராசிக்கு இந்த புரட்டாசி மாதம் எப்படி இருக்குங்கிறத பார்க்கலாம். பொதுவாக ராசி பலன் எல்லாமே விரும்புகிறது தான். எல்லாருமே விரும்பி ஆசைப்பட்டு சின்ன வயசுலேருந்து மொதல் அறுபது வயசு இருக்கிற வரைக்குமே எல்லாருமே ஜோதிட ஆர்வலர்களாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, ராசி பலன் பார்க்குறதே ஒரு பெரிய இதாகவே இருக்குது. எல்லாருக்குமே ஒரு ஆர்வம் இருக்குங்கிறது உண்மையிலேயே அது வரவேற்கக்கூடிய ஒரு விஷயமா இருந்தாலும் கூட, ஒரு வீட்டில் நாலு பேர் அஞ்சு பேர் நாலு ராசியில் அஞ்சு ராசியில் இருக்கிறாங்க அப்படிங்கும்போது ஒவ்வொரு ராசிக்கும் என்ன சொல்லுவாங்க, காலையில் எழுந்திரிச்சு டிவி ஆன் பண்ணி ராசி பலன் பார்க்குறவங்க கூடுதலாக இருக்கிறாங்க எல்லாமே. அதேமாதிரி யூடியூப் சேனலில் பார்க்குறவங்களும் இருக்காங்க. இந்த ஜோசியர் என்ன சொல்றாரு, அந்த ஜோசியர் என்ன சொல்றாரு, இவர் என்ன ஒரு வித்தியாசமான கருத்து, அவர் என்ன ஒரு வித்தியாசமான கருத்து, இதில் என்ன நடக்குது வாழ்க்கையில் நடைமுறையில். ஒரு சிலர் எனக்கு ஒன்றுமே நடக்கலை, ராசி பலன் சொல்கிறது எல்லாமே பொய்ன்னு சொல்லக்கூடியவங்களும் இருக்கிறாங்க. காரணம் அதெல்லாம் வேறு. ராசி பலன் பொதுவானது தானே. நீங்கள் நினைக்கிற மாதிரி ராசி பலன்லேயே எல்லாத்தையும் சொல்லி முடிச்சிட முடியாது இல்லையா? ராசிக்கு எட்டில் ராசியில் சனி வரும்போது, ராசியில் குரு வரும்போது, ராசிக்கு எட்டில் சனி வரும்போது, ராசிக்கு எட்டில் குரு வரும்போது, எட்டில் ராகு வரும்போது, அந்த கோச்சார ரீதியாக அந்த பா பாவகிரகங்கள் வரும்போது கொஞ்சம் டேமேஜ் பண்ணுங்கிறது தானே உண்மை. அதை யாரும் உணர்றது இல்லையே. சார் எனக்கு ஏழரை சனி நான் நல்லா தான் இருக்கேன், சார் எனக்கு ஜென்ம சனி, சார் எனக்கு அஷ்டம சனி நான் நல்லா தான் இருக்கேன் சொல்கிறவங்களாம் இருக்காங்க. அஷ்டம சனி ஜென்ம சனி இதெல்லாம் நான் என் பாதிப்பை சந்தித்தவங்களும் இருக்காங்க, கடுமையான பாதிப்பு உள்ளவங்களும் இருக்காங்க. ஒருத்தனுக்கு நல்ல திசையே ஓடிட்டு இருக்குங்க, குரு திசை கூட ஒருத்தனுக்கு ஓடிட்டு இருக்குது, குடும்பத்தில் ஒருத்தன் மரணம் அடைகிறான்னு என்ன அர்த்தம்? அது யோக திசை அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். ஆறு ஆறு லக்னமாக பிரிக்கணும், ஆறு ஆறு பன்னெண்டு லக்னம், ஆறு லக்னங்களுக்கு ஒருத்தர் யோகர் அப்படிங்கிற அமைப்பில், குரு அணி லக்னம் சுக்கிரணி லக்னங்கிற அமைப்பில், சுக்கிரணியில் சனி புதன் கேது சுக்கிரன் திசை வரணும், குரு அணியில் வந்து சுந்த சூரியன் சந்திரன் செவ்வாய் ராகு குரு திசை வரணும். இது யோக திசைன்னு சொல்லப்படுது அந்த அணிக்கு. அப்போ அந்த யோக திசை நடந்தாலுமே அங்கே ஒரு பெரிய கஷ்டத்தை கொடுக்குதே. என்ன யோக திசைங்கிறான் குரு திசைங்கிறான், எங்கள் வீட்டில் ஒரு பெரிய கஷ்டம் கொடுத்துருச்சே. யோக திசை அப்படின்னா புத்திர சோகம் வந்துருச்சே, என் குடும்பத்தில் பையன் என் பையன் இறந்து போயிட்டானே, இப்படி இப்படின்லாம் பார்க்குறவங்க கேட்குறவங்க இருக்காங்கல்ல. நான் ஜோசியரை பார்த்தேன், செல்வாக்கு கூடும், குரு திசை ஆரம்பிச்சிருச்சு, பிரமாதமாக இருக்கும், அப்படி இருக்கும் இப்படி இருக்குன்னாரு. ஆனால் இங்கே என் என் பையனுக்கு கஷ்டம் வந்து மருத்துவ செலவு லட்சக்கணக்கில் பண்ணி கூட என் பையன் தாங்கல அப்படின்னு சொல்கிறவங்க இருக்கீங்களே. மீன ராசியை பொறுத்தவரை இப்போ தான் உங்களுக்கு ஜென்மச்சனி ஆரம்பமாகும். விரயத்தில் இருக்கிறீங்க, கஷ்டத்தில் இருக்கிறீங்க, நிம்மதி இல்லை, செஞ்சுக்கிட்டு இருந்த வேலையவே விட்டுருவீங்க. எப்பயுமே விரய காலகட்டங்களுங்கிறது அப்படித்தான். வேலையை விட்டுருவீங்க. புது வேலை தேடினா எங்கேயுமே வேலைக்கு வச்சுக்க மாட்டான். ஒரு ஐநூறுரூவா சம்பளத்துக்கு போயிட்டு இருந்தீங்க, அந்த வேலையை விட்ட பிறகு அதுக்கப்புறம் இரநூறுவா கொடுக்குறேன் நூறுரூவா கொடுக்குறேன் அப்படிம்பீங்க. மாதத்தில் பத்து நாள் கூட வேலை இருக்காது, அந்த இடத்துக்கு வேலைக்கு போவீங்க. இப்படி தான் உங்கள் கஷ்டம் வரும். அதனால் மீனராசிக்காரங்கள் எல்லாமே எந்த வேலையில் இருந்தாலும் அந்த வேலையை செஞ்சுக்கிட்டே இருங்க. படிப்பில் இருக்கக்கூடிய நண்பர்கள் இருபது வயசு இருபத்தஞ்சி வயசில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கெல்லாம் பாதிப்பு இல்லை. என்ன காலேஜ் கட்டுறதுக்கு பணம் இருக்காது, ஃபீஸ் இருக்காது. அப்பனை கடன்காரன் ஆக்கி விடும், அப்பன் கடன் வாங்கி உனக்கு ஃபீஸ் கட்டணுங்கிற அமைப்பு ஏற்படுத்தும். நீங்கள் கொஞ்சம் மன உளைச்சல் இருப்பீங்க, அப்பா அம்மா கொஞ்சம் மன உளைச்சல் இருப்பாங்க. அந்த மன உளைச்சல்னு வரும்போது தான் படிப்பு கொஞ்சம் தடுமாறும்.
மன உளைச்சல் எப்போ வரும்? நல்லா படிச்சுக்கிட்டு இருப்பான், காலேஜ் ஃபீஸ் கட்ட முடியாது, வேலை இல்லை, தொழில் இல்லை, வீட்டில் ஒருத்தர் கஷ்டம், வீட்டில் ஒருத்தருக்கு ஆக்சிடென்ட் ஆகிடுச்சு, வீட்டில் ஒருத்தருக்கு விபத்து நடந்துருச்சு, வீட்டில் இருக்கிற பொருள் திருடு போயிடுச்சு, இதெல்லாமே உங்களுக்கு விரைச்சனையில் தானே வருது. என் பையனுக்கு வெளியில் படிக்க அனுப்பிச்சேங்க, பையனே என்ன ஆனானே தெரில, பையன் ஃபோன் பண்ணாலும் ஃபோன் எடுக்க மாட்டேங்கிறான், பையன் இருக்கிறானா இல்லையானே தெரியல. இதெல்லாம் இந்த மாதிரி காலகட்டங்களில் தான் நடக்கும். ஒருவேளை ராசிநாதன் பிறக்கும்போதே ராசிநாதன் பாதிக்கப்பட்டு, ஒருவேளை ராசிநாதன் நீச்சம் அடைஞ்சு அந்த ராசியை ஒரு நீச்சக்கிரகம் பார்வை செஞ்சு பாவக்கிரகம் பார்வை செஞ்சுன்னா நல்லா படிச்சுக்கிட்டு இருந்தான். ஆனால் இப்போ பையன் எங்கே இருக்கிறான்னு தெரியல, காலேஜ் விட்டே போயிட்டேன். காலேஜ் ஃபோன் பண்ணால் காலேஜுக்கு வரலிங்க, காலேஜில் இல்லைன்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் இந்த ஜென்மச்சனி காலகட்டங்கள், விரைச்சனி காலகட்டங்களில் தான் நடக்கும். அதனால் பிள்ளையை பெற்றவங்க நல்ல வயசுல இருந்த பெண் பிள்ளைகளாக இருந்தாலும் பாதுகாப்பாக இருக்கணும். பெண் பிள்ளைகளை டெய்லி தினமும் நீங்கள் கூட்டிகிட்டு போய் கூட்டியாந்து கூட்டு சேர்த்தணும். ஏதோ பஸ்ஸில் அனுப்பிச்சி விட்டேன், பைக்கில் அவளே தனியாக கொடுத்து அனுப்பிச்சி விட்டேங்கிற வேலையெல்லாம் இருக்கக்கூடாது. ஏன்னா இன்றைக்கி இந்த காலகட்டங்கள் பிள்ளைங்களை மனசுக்கு எடுத்து விட்டுரும், மனசு தடுமாறி போயிடும், பிள்ளைங்க தவறான வழியில் போகக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தி விடும். தவறான வழின்னு சொல்லக்கூடியது பிள்ளைங்களுக்கு தேவையில்லாத அந்த கெட்ட எண்ணங்கள், கெட்ட ஆசைகள், அதை உருவாக்கி விட்டுரும். அதுங்களுக்கு தெரியாமே அது வந்து சேர்ந்து போயிடும். பருவ வயசில் இருபது வயசு இருபத்தி ரெண்டு வயசில் இருக்கக்கூடிய வந்து தண்ணி அடிக்க போயிடுவான். காலேஜை கட்டு போட்டு பசங்களோட சேர்ந்துக்கிட்டு சாராய கடையில் இருப்பான். அப்பா இங்கே யோசனை பண்ணிகிட்டு இருப்பான், என்னடா பையன் எங்கே இருக்கானா, எங்கே இருக்கான், காலேஜ் தானே போயிருக்கானப்பா, அவன் ஆசையாக இருப்பான். இவர் சாயங்காலம் தண்ணி அடிச்சுட்டு போய் எங்கேயோ ஃபாரஸ்ட்டில் மரத்தடியில் படுத்து தூங்கிவிட்டு அப்புறமா வந்து சேருவார். சாயங்காலமாக காலேஜ் போயிட்டு வருவான், நாட்டுமே வருவான். துணிச்சல். இவன் கூலி வேலை செஞ்சு சம்பாரித்து பையனை காலேஜ் படிக்க வச்சுட்டு இருப்பான். இவன் பொய்யை சொல்லி காசு வாங்குவான். அந்த ஃபீஸு கட்டணும், இந்த ஃபீஸு கட்டணும், எக்ஸாம் ஃபீஸ் கட்டணும், ஐநூறுரூவா கொடு, ஆயிரரூவா கொடு. அவன் பாவம் க கல் உடச்சி வாங்குறானோ இல்லை ஏர் ஓட்டி வாங்குறானோ எப்படியோ கஷ்டப்பட்டு அவன் கொடுக்குறான், கடை வாங்கி கொடுக்குறான். இப்படிலாம் பிள்ளைங்க இருக்காங்க இன்றைக்கி. இதெல்லாம் எந்த காலகட்டங்களில் நல்ல பிள்ளைங்க கூட கெட்டு போகிற அமைப்பு எந்த காலகட்டத்தில் நடக்குது? இந்த மாதிரி ஏழரை சனி விரை சனி காலகட்டங்களில் கொஞ்சம் கூடுதலாக இருக்கும். அதனால தான் மீனராசிக்காரனுக்கு கொஞ்சம் கூடுதலான செலவுகள் மட்டும் இல்லை, அசிங்கம் வரும், அவமானம் வரும், கேவலம் வரும். வயசு பிள்ளைங்களா இருந்தால் பேர் கெட்டு போயிடும், வயசு பையனாக இருந்துச்சுன்னா பேர் கெட்டு போயிடும். இதெல்லாம் பெற்றவங்களுக்கு தானே, குடும்பத்தில் ஒருத்தருக்கு பேர் கெட்டாவே அந்த பாதிப்பு குடும்பத்துக்கே வருது இல்லையா? இதெல்லாம் பார்த்துக்குங்க. இந்த மாதத்தை இந்த மாதம்னு இல்லை, நான் ஒவ்வொரு மாதமும் ராசி பலன் நான் சொல்லிக்கிட்டு வரேன். அடுத்தடுத்து வரக்கூடிய மீனராசிக்காரர்கள் தசாபுத்தின் அடிப்படையில் சில பேர் நல்லா இருக்கலாம், சில பேர் நல்லா இதெல்லாம் அமைப்பு ஏற்படுத்தும். அதே சமயத்தில் ஜென்மச்சனி காலகட்டங்களில் விரைச்சனி காலகட்டங்களில் வேலை வாங்குறவங்களும் உண்டு. என்னப்பா எல்லாமே இப்படி சொன்னார், இப்போ நீங்கள் அதே பாயிண்ட்டு இப்போ நான் கொண்டு வரேன். நல்லா படித்து வந்த அமைப்பில் உள்ளவர்களும் இருக்காங்க. இதில் அவங்களுக்கு அரசாங்க வேலையை எதிர்நோக்கி இருக்கிறவங்கள இந்த விரைய சனி காலகட்டங்களில் பணத்தை செலவு பண்ணி போஸ்டிங் வாங்கிடுவாங்க.
வேலையை வாங்கிடுவாங்க, அந்த அமைப்பு செயல்படும். சிலருக்கு இதே ஜென்ம சனி விரை சனி காலகட்டங்களில் பன்னெண்டாம் இடம் இல்லையா, ராசிக்கு பன்னெண்டாம் இடம் சனி இருக்கிற இடம். இதே ஜென்மச்சனி காலகட்டங்களில் இவருக்கு கல்யாணம் நடக்கிற அமைப்பு கல்யாண அமைப்பு ஏற்படுத்தும். நான் ஜென்மச்சனின்னு சொல்லக்கூடியது ஜென்மத்தில் வரும்போது மட்டும்தான் பாதிப்பு. விரயத்தில் இருக்கும்போது விரயங்களை செய்ய தயார் இருப்பார். அது நல்ல விரயம் கெட்ட விரயம் ரெண்டு வரி இருக்குது. கெடுதலை செய்யக்கூடிய அமைப்புன்னா திசாபுத்தி கெடுதலாக இருந்தால் கெடுதல் செய்யும். திசாபுத்தி அந்த நாளைக்கு யோகாதிபதியாக இருந்துச்சுன்னா அந்த அந்த தசாபுத்தி அவருக்கு யோகத்தை கொடுக்கும். யோகத்தைன்னா என்ன? கடன் வாங்கி கல்யாணம் பண்ணி வச்சுப்பா, அப்போ என் பிள்ளைக்கு கல்யாணம் செலவு ரெண்டு லட்சம் ஆச்சு, நான் நல்ல இடமா பார்த்து கொடுத்துட்டேன்பா. என் பையன் படித்தான், படித்து முடித்தான், அந்த வேலை வாங்கி தரேன்னு சொன்னாங்க, பத்து லட்சம் கட்டினா த வாங்கி தரேன்னு சொன்னாங்க, பத்து லட்சம் கட்டினா வேலை கிடச்சிருச்சுப்பா. பத்து லட்சம் கடன் அவனுக்கு பெருசாக தெரியாது, பையனுக்கு வேலை வாங்கி போட்டால் வேலை கிடச்சிருச்சுங்கிறது ஒரு பெரிய சந்தோஷத்தை அங்கே கொடுக்கும். ஒரு பக்கம் துக்கம், ஒரு பக்கம் சந்தோஷம். ஆனால் கடன் நல்ல கடனாக போச்சே, இந்த கடன் வீணாகலையே, மனசு நோகலையே, அந்த அமைப்பில் ஓடிட்டுருக்கு. மொத்தத்தில் ஒரு கடனை ஏற்படுத்தி ஒரு சந்தோஷம் கொடுக்கக்கூடிய அமைப்பு ஒரு சிலருக்கு நடக்கக்கூடிய அமைப்பு இங்கே ஏற்படுத்தும். ஒரு சில நேர நண்பர்களுக்கு நோயை கொடுத்து நோய்க்கு நிவாரணமாக கடனை கொடுக்கும். நோய் கொடுக்கும், எனக்கு ஆப்ரேஷன் பண்ணாங்க, அஞ்சு லட்சம் செலவு, மருத்துவ செலவு, திரும்ப வராச்சு, ஆனால் நல்லா இருக்கேன் நான். எங்கள் பையனுக்கு கிட்னியில் பிரச்சனையா ஆப்ரேஷன் பண்ண நல்லா இருக்கேன், இனிமேல் எந்த பிரச்சனையும் வராதுன்னு டாக்டர் சொல்லிட்டாங்க, சந்தோஷம். வாழக்கூடிய வயசு இல்லையா, அந்த வாழக்கூடிய வயசுல இப்படி ஒரு நோய் வந்து அதை உடல் ஊனம் பண்ண வருது அப்படிங்கிறது பெற்றவங்களுக்கு பெரிய மன உளைச்சலாக இருக்கும். ஏன்னா பையனை ஆசையாக வளர்த்துங்க, பாசமாக வளர்த்துருப்பாங்க, பையன் மேலே ரொம்ப அன்பும் அக்கறையும். ஏன்னா மொத மொத பிறந்த பையனாக இருப்பான். இப்படிலாம் இருக்குல்ல. அவனுக்கு ஒரு கஷ்டம் வரும்போது எத்தனை லட்சம் வந்து அவன் பார்ப்பான், அவனால் முடிஞ்ச அளவுக்கு வாங்கி அதை செலவு பண்ணி அதை காப்பாற்றுற வழியை தான் பார்ப்பான். ஆக காப்பாற்றினங்க, இன்றைக்கி நல்லா இருக்கிறாங்க என் பையன். ஆக ஒரு நன்மை அப்படின்னால் ஒரு மன உளைச்சலோடு ஏற்பட்ட நன்மை. இவ்வளோ பணம் பண்ணி செலவு பண்ணேன், இப்படி ஆப்ரேஷன் பண்ணது என்ன ஆகுமோன்னு தெரில, ஏதோ ஆகுமோ தெரில, அப்படி மன உளைச்சலோடு இருப்பீங்க. ஆனால் கூடுதல் நன்மை அங்கே வந்துடும். அப்போ நல்லதும் நடக்குது, இதுதான் அதனுடைய பொருள். கெட்டதும் நடக்குது. நான் சொன்னது முதல்ல கெடுதல்னு சொன்னேன், இப்போ நல்லதுன்னு சொன்னேன். அப்போ சுப சுப கடன், இதை தான் நாங்கள் சொல்ல வரேன். கல்யாணம் வாங்கி கல்யாணம் பண்ணி வைக்கிறது சுப கடன். அப்புறம் கல்யாணம் கடனை கொஞ்சம் கொஞ்சமாக கட்டுறது சுப கடன். ஒருத்தனுக்கு வாலிப வயசில் இருக்கிறது வேலைக்காக பணம் கட்டி வேலை வாங்கி வைக்கிறது சுப கடன். இதெல்லாம் சுப கடனில் செய்யணும். அதே இன்னைக்கு வந்து விரைச்சனியில் இருக்கக்கூடிய மீனராசிக்காரங்கள் எல்லாமே பத்தாயிரத்துக்கு பாஞ்சாயிரத்துக்கு வேலைக்கு போகிறீங்க. வேலைக்கு போகிறீங்கன்னாலும் அதில் ஒரு நிம்மதி இல்லை, திருப்தி இல்லை. என்னப்பா நம்ம வேலைக்கு போகிறோம், எந்த திருப்தியும் இல்லை, எந்த சந்தோஷமும் இல்லை, ஒன்றும் இல்லை அப்படிங்கிற ஒரு கவலையை கொடுத்துக்கிட்டே வ நவுத்திக்கிட்டு இருக்கோம். அப்போ பத்தாயிரம் சம்பளம் வாங்குறோம், பதினஞ்சாயிரம் செலவு வந்துட்டு இருக்கிறோம், மாதம் ஐயாயிரம் நாலாயிரம் எட்டாயிரம் எக்ஸ்ட்ரா கடன் இருந்துக்கிட்டே இருக்கும். சரிடா, இது என்ன பட்ஜெட்டே பத்தலை, நாம் பத்தாயிரம் தான் வாங்குறோம், பதினஞ்சாயிரம் பதினாறாயிரம் செலவு பண்ணுது, நான் வேறு வேலைக்கு போகலாம் அப்படின்னு இந்த வேலையை விட்டிங்கன்னா அதுவும் போச்சு.
அப்புறம் முழுசாவே மாதம் மாதம் கடங்காரனாவே இருக்கிற அமைப்பு தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே இருக்கும். அப்போ என்ன பண்ண சொல்லுது, ரொம்ப மன உளைச்சல் ஏற்பட்டு பாதிக்கப்பட்டு பழைய வேலையிலேயே இருந்திருந்தால் பரவாயில்லையே, அது பத்தாயிரமாக இருந்தாலும் பதினஞ்சாயிரமாக இருந்தாலும் அதுலேயே இருந்திருந்தால் பரவாயில்லையேன்னு திரும்ப அவங்ககிட்டயே போகிற சூழல், அந்த பழைய இடத்துக்கே நகர்த்துற அமைப்பு, பழைய இடத்துக்கு போகிற அமைப்பு திரும்ப ஏற்படுத்தி மனசை கூடுதலாக மனசை கெடுத்துக்கிட்டே இருக்கும், நிம்மதியை கெடுத்துக்கிட்டே இருக்கும். ஆக திருமண வாழ்க்கையில் கல்யாணம் ஆகி புது தம்பதியராக இருந்துச்சுன்னா வேலை வாய்ப்பு மூலியமாக வெளி இடத்துல மாறுதல் ஏற்பட்டு கணவன் மனைவி பிரியற அமைப்பு, இது சுப பிரிவுன்னு சொல்ல வர்றோம். கணவன் மனைவி பிரிஞ்சு இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு அங்கே ஏற்படுத்தும், பாதிப்புகள் எதுவும் இல்லை பிரிஞ்சு இருக்கிற அமைப்பில். சில பேருக்கு க திருமண முறிவு ஏற்படக்கூடிய அமைப்பு அங்கே ஏற்படுத்தும். ஏன்னா அது பாவத்துவங்கிற ஒரு வரையிலே இருந்தால் மட்டும்தான் அது செய்யும். ஏன்னா கும்ப லக்கணத்துக்கு பாவத்துவம்னு வந்துட்டாவே, எந்த லக்கணமாக இருந்தாலும் இந்த மே இந்த மே மீனராசிக்கு பாவத்துவம்னு வந்துட்டாவே, மீனராசியை பொறுத்தளவில் பாவத்துவம்னா உங்களுக்கு வந்து என்ன சொல்கிறேன், மீனராசிக்கு சுக்கிரன் திசையும் நல்லது செய்யாது, சுக்கிரன் பாதிப்புக்குள்ளாக இருந்தால் கண்டிப்பாக நல்லது இல்லைங்கிற ஒரு விதி இருக்குது. அந்த அமைப்பின் அடிப்படையில் திருமணத்திலேருந்து பிரிவை ஏற்படுத்துறதும் திருமணத்தை கூட்டி வைக்கிறதும் பிரித்து வைக்கிறதும் ரெண்டு வேலையுமே செய்யக்கூடிய அமைப்பு இன்றைக்கி விரைய சென்னையில் செய்யும். அதனால் நண்பர்கள் அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.